போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்த யதம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம் உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அச்சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது பதினெட்டாம் நாள் மார்கழி திங்கள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மூன்று புதன்கிழமை, ஏழாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை. உத்திரம் விண்மீன் பிற்பகல் ஒன்னே முக்கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எட்டாவது திருக்குறள். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. பெண்ணாதிருமேனிப் பெருமான் பிறை மல்கு கண்ணார் நுதலின் நான்கையிலை கருத்தினால் என்னாதெடுத்தானை இறையே விரலூன்றி நன்னார் புறமீதானல்லம் நகரானே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பட்டம் இவை பட்டம் இண்டை அவை கொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்ட மூர்த்தி ஞானச் சுடராய் நின்ற அட்ட மூர்த்தி தன் வெண்காடடை நெஞ்சே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், இயற்பகை நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனலிலங்கையர் கோன்முடி பத்திரசின வல்லாண்மை செகுத்தவன் கனலன்னவன் உரைகின்ற கரவீரம் என வல்லார்க்கிடரில்லையே. சிவஞான போதம். செம்மலன் ஒன்றால் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் நாற்பத்தி எட்டு. சொற்றிடின் மயக்கம் மற்று உதித்துளவச் சுகரும் உன் தாதையைத் துறவா உற்றிரும் சமாதியுற்று அகப்பற்றும் உருவி வீடு அடைந்தனர் சனகர் முற்றவ முனிவர் நால்வரும் ஒரு நான் முகப்பிதாவிடத்து அவன் வளத்தோர் பற்று மற்று அகப்பற்றையும் உயர் சமாதி பணியொழிந்து இனிய வீடு அடைந்தார்.
அந்தாதி. பணிவுடையரின் சொல்லின் பண்புடையராமடியார் தனியாத பத்தியுடன் தாழ்மலரை சிந்திக்கும் துணிவுடையோர் அவர் கூடி தொண்டு செய்து மும்மலமாம் பிணி நீங்கிப் பணிந்திடுவார் பேரருளில் சேர்ப்பாயே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. போற்றியோம் நம சிவாய. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். மேனாள் பேராசிரியர் புளியம்பட்டி ஜெயலட்சுமி அவர்கள், ஞானாம்பிகை பள்ளி மேனாள் ஆசிரியர் ராஜேந்திரனின் மகன் புவிநாயகன், இலக்கியவியல் பாக்கியலட்சுமியின் அம்மா அம்சா, சுதாலட்சுமி தம்பி பாலகிருஷ்ணன், கஸ்தூரியின் தங்கை தர்ஷினி, மௌனியின் அத்தை மகள் ரேவதி காவியா, நிசாவின் தோழி கயல், அருள்மொழியின் தோழி ஆகியோர் இன்று வேலு நாச்சியார், கட்டபொம்மன் ஆகியோர் பிறந்த நாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் அதை ஒழித்து நட்புடன் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் மார்கழி வைகறை வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
இன்று இயற்பகை நாயனார் குருபூசை வழிபாடு பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறுகிறது. இதிலும் அன்பர்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். போற்றியோம் நம் சிவாய்.